வணக்கம். அணிப்புகழ் 1800 439வது புகழாகும். தணிகை மலையரனுடைய பண்ணாகும். தனத்தனன தாத்தனன தனத்தனன தாத்தனன தனத்தனன தாத்தனன தனதான. கழுத்தழகு கூட்டி வரு நகைத்தருக காட்சி மிகு கவிர்கொழனி சேர்த்து வரு முழுமாதர். கழுத்தழுவி பூக்களென மடற்பரவி டீக்களென கருத்துரை தினிய உறவாடும். கழுத்தழுவி பூக்களென மடற்பரவி டீக்களென கருத்துரைவை தேற்றினிய உறவாடும். முழு தகுதி கேற்றவனு பவப்படையர் காற்றலுரு முறைப்படர பார்த்தவரின் நினைவோடு. முகத்தளவில் பூத்து மகிழ் சுகத்துடைய போக்கிரியனும் மொழிக்கொள் என கோத்தணைய நவும் வாராய். செழித்த மலர் சாற்றியுனை மனத்தளவில் போற்றுபவர் செழிக்க வழி காட்டியருள் புரிவோனே. செழித்த மலர் சாற்றியுனை மனத்தளவில் போற்றுபவர் செழிக்க வழி காட்டியருள் புரிவோனே. சிலைக்குறவர் பூத்திரியனும் மெழி சிறுமி பாற்றெளிய சிறக்குமலர் சூட்டி அருள் மணி மார்பாம். வழித்தவரி போர் செய்யும உடர்களோடு போர்க்கமைய மரத்தை கிழி தெற்கு மயிலோடு சேவல். மரத்தை கிழி தெற்கு மயிலோடு சேவல். வரச்சமரிட்டே சுரர்கள் சிறைக்கதவை தாக்கி தனி மலைத்த நிழற்பாய் திகழ பெருமாளே. வரச்சமரிட்டே சுரர்கள் சிறைக்கதவை தாக்கி தனி மலைத்த நிழற்பாய் திகழ பெருமாளே. முருகா முன்வா, ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வந்து அருள்தா.